அருவாயும் உருவாயும் அந்தியாயும் அந்தமாயும் ஒளியாயும் ஆகமமாயும் திருவாயும் குருவாயும் சிவனாயும் செறிந்த வஸ்துவை போற்றி ஆடு பாம்பே. இதன் பொருள் என்னவென்றால், உருவம், உருவம் இல்லாமை இவ்விரண்டுமாகவும் இருளாகவும் ஒளியாகவும் வேதமாகவும் செல்வமாகவும் குருவாகவும் சிவனாவும் எங்குமாய் எல்லாமாய் நிறைந்த அருட்பொருளை கடவுளை போற்றி பாம்பே நீ ஆடுவாயாக என்பது இதன் பொருளாக சொல்லப்படுகிறது. சொற்பொருள், அதாவது அருவம் என்றால் உருவம் இல்லாதது, அந்தி என்றால் இருள் என்று பொருள், ஆகமம் வேதம் என்று பொருள், செறிந்து அதாவது செறிந்த வஸ்து அப்படி என்றால் எங்கும் நிறைந்த எல்லாமாய் திகழ்கின்ற இறைவன் என்பது இதன் பொருளாக அமைகின்றது. எல்லோரும் பயன்பெறுக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. குரு வணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். குருவருள் நெறியே திருவருள் நெறி, கொல்லா நெறியே குவளையத்தில் எங்கும் ஓங்குக, கொல்லா நெறியே ஓங்குக குவளையம் எங்கும். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.